விஷயங்கள் வந்துட்டு இருக்கு. இப்போ சமீபத்தில் நிறைய வீடியோஸ் இப்போ நம்ம ஊர்லேருந்து ஒரு சார் போடுறாரு இல்லையா, நிறைய நிறைய பேர் அதை பற்றி நிறைய குறை சொல்லிட்டு போட்டுகிட்டே இருக்காங்க. நிறைய வெளியே வருது. நேற்று கூட கொஞ்சம் என்ன ஏன்டே கொஞ்சம் முயற்சி பண்ணி பார்த்தார், ஐயா தான் சிக்கு வரான்னு இல்லையா. அப்போது இதில் என்ன சந்தோஷம் அப்படின்னா, ஏதாவது நமக்கு கிடைக்குமா, ஏதாவது நம்ம இதை பற்றி சொல்லிட முடியுமா? என்ன வீடு யூடியூப்பில் போயிட்டுருக்கோம், சிக்கலை நான் சிக்கலை. சரி, சார் சொல்கிற மாதிரி லைவ் ஓடுதோ ஓடட்டுன்றக்காக தான் நான் சொல்கிறேன் இல்லையா. உண்மையில பாலனுக்கு நன்றி சொல்லணும் லைவ் போடுறது போட்டதுக்கு. இதெல்லாம் சொல்லணும் நம்ம. அப்போது ஒருவரை குறித்து நம்ம ஒரு காரியத்தை உடனே கண்டுபிடிச்சு அப்படி அப்படி பேசிட்டாங்க அப்படி பேசிட்டாங்க அப்படி சொல்லி சந்தோஷப்படுகிறதுல என்ன சந்தோஷத்தை அவர்கள் காண போகிறார்கள் என்பது எனக்கு தெரியல. ஒரு மனுஷனை கோவப்படுத்தும் பொழுது ஃபோனில் என்ன செய்வாங்க, ரெண்டு வார்த்தை ஏதாவது சொல்லிட்டா பார்த்தீங்களா இப்படி பேசிட்டா பார்த்தீங்களா இப்படிலாம் சொல்லி இப்படி நிறைய இப்போ வழி வந்துக்கிட்டே இருக்கிறது. பிரியமானவர்களே,
இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா.
தற்பொழுது நீங்கள் வீடியோவில் பார்த்த அந்த நபர் யார் என்றால் வெள்ளாளன்விளை சேகரத்தின் குருவானவர். எங்க சொந்த ஊர்ல குருவானவரா இருக்கிறவரு. அவருடைய பேர் வந்து பாத்தீங்கன்னா தாமஸ் ரவிக்குமார். ஐயாக்கும் எனக்கும் என்ன ஒரு அட்டாச்மெண்ட்னா, நாங்க இருவரும் ஊழியத்துல ஒன்றாக இருந்து பண்ண பண்ணியிருக்கோம், நாங்க ஊழியம் பண்ணியிருக்கோம். அதாவது என்னுடைய ஊழியங்கள்ல என்ன பண்ணிருக்கேன்னா ஐயாவை கூட்டு ஆரம்ப ஜெபம் செய்து பயன்படுத்துவேன். அது போல பாத்தீங்கன்னா நான் வெள்ளாளமலையில பள்ளியில இருக்கும்போது எல்லா நல்ல விஷயங்களையும் ஐயா கூட்டு என்ன பண்ணுவேன், ஜெபம் பண்ணுவேன். அது போல பாத்தீங்கன்னா எல்லா விஷயங்களையும் ஆலோசனையும் கேட்பேன். ரொம்ப நல்ல ஒரு அட்டாச்மெண்ட் தான். ஆனால் இப்பொழுது நம் வலைதளத்துல பேசிட்டு இருக்கோம். ஆஹ் இந்த காரியங்கள் அவருடைய நாலேஜுக்கு போகுது. அப்போ வெள்ளாளன்விளை ஊர்ல அவர் மேலே என்ன பண்ற நிறைய குற்றச்சாட்டுகள் சொல்றாங்க. பண விஷயத்துல கொஞ்சம் ஐயா தவறுறதா சொல்றாங்க. நேரடியா அவருடைய வங்கி கணக்குல பணத்தை வாங்கிட்டு செலவு பண்றாரு, சரியா கணக்கு கொடுக்கலன்னு சொல்றாங்க. அப்போ நம்ம தான் எல்லாட்டும் இப்படி பேசுறோமே, திருமண்டலத்துல எல்லா சபைகளையும் எல்லா ஆயர்களையும் குறித்தும் பேசுறோம். அதாவது நானா பேசல, அது நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். நீங்க சொல்ற விஷயத்த ஒரு ஊடகமா எடுத்து என்ன பண்றோம், வெளியில சொல்றோம். அதுல சில நேரங்கள்ல நிறைகள் இருக்குது, குறைகள் இருக்குது. சம்பந்தப்பட்ட நபர்களிடம் கேட்டுதான் பேசணும்னு சொல்லி நீங்களும் சொல்றீங்க. சோ அதை தான் நானும் செஞ்சுட்டு இருக்கேன். சோ அப்பொழுது நான் என்ன பண்றேன், ஐயாட்ட கேட்கிறேன். ஐயா என்ன சொல்றாங்க, நேர வாங்க நான் விளக்க தரேன்னு சொல்றாங்க. நான் அதோட ஜென்டிலா விட்டுட்டேன். ஆனா ஒரு பொது மக்கள், ஊர் மக்கள் இருக்கிற இடத்துல, ஊர் கூட்டத்துல ஐயா வந்து என்னை பற்றி இதுல இவருக்கு என்ன சந்தோஷம் தெரியல, என்ன ஆதாயம் கிடைக்குன்னு தெரியலன்னு சொல்லி பேசியிருக்காப்புல. இது வந்து முற்றிலும் தவறான ஒரு செயல். ஏன்னா வந்து எனக்கு என்னை பற்றி உங்களுக்கு நல்லாவே தெரியும். கடந்த ஒன்றரை வருடமாக நான் என் வேலையை துறந்து, வருமானத்தை இழந்து, குடும்பத்தை பிரிந்து நான் சென்னையில வந்து உட்கார்ந்து, ஏன்னா வந்து நான் வேலை பார்க்குற இடத்துல இன்னைக்கு போனாலும் நான் வந்து எனக்கு அறுபதாயிரம் ரூபாய் சம்பளம், அதை விட்டுட்டு தான் பேசுறேன். ஏன்னா நாங்க போன உடனே என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்க என்ன பண்ணக்கூடாது, சோசியல் மீடியால பேசக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நம்ம தொட்டுட்டோம். இந்த திருமண்டலத்துல ஏதாவது நல்ல மாற்றங்கள் வர வேண்டும் என்றதுக்காக பேசிட்டு இருக்கோம். அதை கொச்சைப்படுத்தும் வண்ணமாக எனது சொந்த ஊர்ல என்னை வந்து பேசியிருக்காரு. நான் அதற்கான விளக்கத்தை வந்து அவர்கிட்ட வாட்ஸ்அப் மூலமா கேட்டிருக்கேன், சட்டப்படியாகவும் கேட்டிருப்போம். கண்டிப்பா என்ன பண்ணோம், இதற்கு மறுப்பு இல்லைன்னா விளக்கம் சொல்லி என்ன பண்ணோம், இதே ஆலயத்துல கொடுக்குன்னு சொல்லி சொல்லியிருக்கோம். கண்டிப்பா கொடுப்பாங்கன்னு நம்புறேன்.
ஆஹ் ஒருவேளை கொடுக்கவில்லை என்றால் ஆஹ் வருங்காலங்களில் என்ன பண்ணுவோம், ஐயா பற்றி நம்ம என்ன பண்ணுவோம், கண்டிப்பா என்ன தவறு நடந்தது, எங்கு நடந்தது என்று யாருக்கும் பயப்படாமல் கட்டுப்படாமல் நியாயத்தை பேசிக் கொண்டிருக்கிறோம். இதையும் பேசுவோம். அதுக்கு முன்னால இன்னொரு வார்த்தையும் இருக்குது. ஐயா ஊழியக்காரு, அதனால அவருக்கு வந்து நம்ம என்ன பண்ண வேண்டியிருக்கு, அவரும் பாத்தீங்கன்னா அதாவது பீடத்துல ஏறிட்டா அப்படி என்ன பண்றாங்க, வெள்ளமையா பிரசங்கம் பண்றாங்க. தன்னை பற்றி எந்த குறைகளும் இல்லைன்னு நினைச்சிட்டு அடுத்தவங்களை பேசுறாங்க. சோ பைபிள்ல இன்னொரு வார்த்தையும் இருக்கு. நான் அதை ஐயாக்கு என்ன பண்றேன், ஞாபகப்படுத்த விரும்புறேன். ஆஹ் அதாவது மத்தேயு எழுதின சுவிசேஷம் பனிரெண்டாம் அதிகாரம் முப்பத்தாறாவது வசனம், மனுஷர் பேசும் வீணான வார்த்தைகள் யாவையும் குறித்து நியாய தீர்ப்பு நாளிலே கணக்கொப்புவிக்கப்பட வேண்டும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். அதாவது நான் வந்து ஆதாயத்துக்காக பேசுறேன்னா என்ன மகிழ்ச்சிக்காக பேசுறேன், இதுல எனக்கு என்ன லாபம்னு தெரியாம நீங்க அநியாயமாக ஒரு ஊழியக்காரர் அப்படிங்கிற ஒரு இதுல இருந்துட்டு மைக்க பிடிச்சோன்னு நீங்க என்ன பண்றீங்க, சபையாட்ட பேசுறீங்க. இது வீணான வார்த்தை. இதற்காக நீங்கள் நிச்சயமாக ஆண்டவருக்கு கணக்கு கொடுக்க வேண்டும், அந்த சபையாருக்கும் விளக்கம் கொடுக்க வேண்டும். நிச்சயமாக எனக்கு என்ன பண்ணீங்க, விளக்கம் கொடுக்கணும், கொடுப்பீங்க நம்புறேன். சரி, இப்ப நம்ம வந்து என்ன பண்ணலாம், பாயிண்ட்டுக்கு போலாம். இப்போ இந்த ஐயா சொன்ன மாதிரி இதுல எனக்கு என்ன லாபம், என்ன மகிழ்ச்சி அப்படின்னா நிச்சயமாக மகிழ்ச்சி இருக்கு, பரிபூரண ஒரு மகிழ்ச்சி, அதாவது சாட்டிஸ்பாக்சன். அது சொல்லுவாங்க, தொழில் முறையில் ஆண்டர்பிரனர் ஒருத்தர் சொல்லுவாங்க. அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பணத்துல திருப்தி இருக்காது, வேலையில திருப்தி இருக்காது, தான் செய்கின்ற செயல்கள்ல அதன் மூலமாக நடக்கின்ற நற்காரியங்கள் என்ன பண்ணும், ஒரு திருப்தி வரும். அந்த திருப்தி நிச்சயமாக ஆண்டவர் எனக்கு கொடுத்திருக்காரு. அதனாலதான் நான் வலைதளத்துல எனக்கு இழப்புகள் இருந்தாலும் நான் பேசிட்டு இருக்கேன். நீங்க என்ன நினைச்சாலும் சரி, இன்னைக்கு வரைக்கும் நான் யாசகம் பெற்றுதான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். இதை நான் சொல்றதுக்கு என்ன பண்ணல, வெக்கப்படல. என்னுடைய குடும்பத்தின் மாத மளிகை ஜாமானை கூட பாத்தீங்கன்னா நான் யாரை வந்து விமர்சித்து பேசிக் கொண்டிருக்கிறேனோ அந்த அணியை சேர்ந்த ஒரு தம்பி தான் கொடுக்குறான். அது போல எனக்கு டிரான்ஸ்போர்ட் எல்லாமே ஆயிரம் ரெண்டாயிரம் ஐநூறு ரூபாய் யாரோ கொடுக்குறாங்க, நல்லவர்கள் கொடுக்குறாங்க. நிச்சயமா சொல்றேன், நான் இதற்காக நான் வெக்கப்படல. இந்த திருச்சபைக்காக, இந்த திருமண்டலத்துக்காக பேசுகிறேன். கர்த்தர் யாரையோ கொண்டு தாங்குகிறார், நடத்துகிறேன். எந்த இழிவான ஆதாயமும் இதில் ஒரு பைசா கூட எனக்கு கிடையாது. இன்னொன்னு சொல்லுகிறேன், சமூக ஊடகத்துல பேசினா என்ன வெற்றின்னு கேட்டீங்க, இப்பவும் சொல்றேன், ஒரு சமயத்துல முன்னாள் டிஎஸ் நிர்வாகம் வந்து பார்த்தோன்னா யாருக்கும் பதில் சொல்லாம என்ன பண்ணாங்க, தங்கள் இஷ்டப்படி செஞ்சாங்க. இன்னைக்கு நம்ம வந்து வலைதளத்துல பேசுறதுனால அவர்கள் என்ன பண்றாங்க, ஒரு ஊடகத்தை ஆரம்பிச்சு ஒரு யூடியூப் ஆரம்பிச்சு அதுல இருந்து என்ன பண்றாங்க, குறைந்தபட்சம் விளக்கமாவது கொடுக்குறாங்க. அதுவே ஒரு பெரிய சக்சஸ் தான். இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு நேரத்துல நீங்க கேட்கவே முடியாது. இப்ப அவங்க சொல்றாங்க இல்லையா, அதனால சார் இது பேசினாரு, இதுக்கு நாங்க விளக்கம் கொடுக்குற தயாருன்னு சொல்லிட்டு ஐ அப்ரிஷியேட்டட், அவங்கள நான் வந்து பாராட்டுறேன். இதுதான் வேணும். இதுதான் அரசியல்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு ஹெல்த்தி காம்படிஷன் அப்படின்றாங்க. சோ இதுதான் எதிர்பார்த்தோம். அவங்க இப்பவுமே என்ன பண்றாங்க, கொடுக்குறாங்க. நிச்சயமா வருங்காலத்துல அவங்க வந்தாலும் நல்லா செய்வாங்க, நான் நம்புறேன். நான் ஏன்னா தவறு செய்யும் போது தட்டி கேட்கறதுக்கு ஒருத்தர் வந்துட்டாரு, ஒரு ஊடகம் இருக்கு, இதன் மூலமா மக்கள் என்ன பண்றாங்க, விழிப்புணர்வு அடைகிறாங்கன்னு சொல்லும் போது நிச்சயமா தவறு செய்யறவங்க என்ன பண்ணுவாங்க, கண்டிப்பாக யோசிப்பாங்க, பயப்படுவாங்க, தவறுகள் குறையும். சோ அதை தான் நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். இதை நிறைய பேர் கொச்சப்படுத்துறீங்க, புரிஞ்சிக்காம இருக்கிறீங்க. ஆனாலும் ஆண்டவருக்கு தெரியும் நான் எந்த அளவுக்கு இந்த திருமண்டலத்துக்காக இந்த விஷயத்தில் தியாகம் செய்து என்னை ஒடுக்கி கொண்டு எனக்கு இன்னைக்கும் பார்த்தோன்னா உடல்ல நிறைய என்ன பண்ணுது வேதனைகள் சோதனைகள் இருக்குது. அதையெல்லாம் தாங்கிட்டு தான் பேசிட்டு இருக்கேன். எனவே கர்த்தர் பார்த்து கொண்டிருக்கிறார், மாற்றத்தை கொண்டு வந்து கொண்டிருக்கிறார். அதற்கு இன்னொரு அடையாளமும் பாத்தீங்கன்னா ஆஹ் நேற்றைய தினம் வந்து பாத்தீங்கன்னா வட்டக்கோயில் ஜான்சன் அண்ணன் பாத்தீங்கன்னா அருமையான பண்ணியிருந்தாங்க, ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. சோ அதுவும் வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய வெற்றி. உங்களுக்கு தெரியும், வட்டக்கோயில் ஜான்சன் அண்ணன் பாத்தீங்கன்னா நமது திருமண்டலத்துல தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்துல பிரிக்க முடியாத, அவர் தடுக்க அதாவது தவிர்க்க முடியாத ஒரு நபர். அந்த கோயில்ல பாத்தீங்கன்னா அண்ணன் மேல அவ்வளவு ஒரு நட்பெயர் இருக்குது. அந்த ஆலயத்துல அவங்க என்ன பண்ண முடியும், அவங்க மீறி அவங்களை மீறி யாரும் ஜெயிக்க முடியாது. அவர் மேல ஒரு நட்பெயர் இருக்குது. அவங்க டிசைடிங் அத்தாரிட்டியா இருக்காங்க. சோ அவர்களும் என்கிட்ட கண்டிப்பா பேசினாங்க. பேசும்போது அவங்க சொன்ன நிறைய விஷயங்கள் பேசினாங்க. இப்படிதான் சார் நடந்திருக்கு, நம்ம இதுல இப்படி நடக்கும்னு சொன்னாங்க. இப்போ அவர்கள் முதல்ல சொல்லும்போது ஒரு மாதிரி இருந்துச்சு, இல்ல நம்ம வந்து பாத்தீங்கன்னா இப்படி போனா திரும்ப என்ன பண்ணிடக்கூடாது, இப்ப இப்ப தவறான நிர்வாகம் வந்துடக்கூடாதுன்னு சொன்னாங்க. ஆனா ஆண்டவர் அவர்கள் மனசுல பேசியிருக்காங்க. இப்போ கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு இருபது பாயிண்ட் அவங்க சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே நம்ம சொல்ற பாயிண்ட் தான். இப்போ வந்து இது இது என்னன்னா குறைந்தபட்ச செயல் திட்டம்னு சொல்லி சொல்றோம். அதை தான் நான் சொல்றேன். நான் ஆரம்பத்துல இருந்தே நான் தான் சொல்லிட்டு இருக்கேன். நான் நீங்க வந்து இந்த அணி சரியில்லைன்னு சொல்லி கண்ணை மூடிக்கிட்டு என்ன பண்றீங்க, ஏதோ ஒரு அணி அடுத்த அணி ஆதரிக்கிறீங்க. அவங்களும் அதான் தப்பு தான் பண்றாங்க. சோ இதை பண்ணாதீங்கன்னு தான் நான் சொன்னேன். நான் இரண்டு அணி நேரம் என்ன பண்ணுவோம், சேர்ந்து தான் செய்யணும்னு சொன்னேன். இப்பதான் அண்ணனா அதை தான் சொல்லிட்டு இருக்காங்க. நீங்க இந்த பாயிண்ட்ல எல்லாரோட பாயிண்ட்லயும் அதான் இருக்குது. அதாவது பேராயர் தேர்தலா இருக்கட்டும், திருமண்டல தேர்தலா இருக்கட்டும், நிர்வாகமா இருக்கட்டும், இரண்டு அணியிலும் நமக்கு வேண்டாம்னு சொல்லி சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இதை தான் நானும் வலியுறுத்தி சொன்னேன். என்னோட முதல் வீடியோல நீங்க பார்த்தாலே தெரியும், இரண்டு அணியினரும் ஒன்னா சேருங்க, இரண்டு அணியில நல்லவர்கள் இருக்கீங்க சேருங்கன்னு சொல்லுங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த ஃபர்ஸ்ட் பாயிண்ட் எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த ஆசிரியர்களுக்கு என்ன பண்ணும், கலந்தாய்வு கொடு கொடுத்து என்ன பண்ணும், பொது மாறுதல் கொடுக்கணும். ஆயர்கள் வந்து என்ன பண்ணக்கூடாது, பழி வாங்கப்படக்கூடாது. அதே போல பாத்தீங்கன்னா ஆயர்கள் அரசியல் பண்ணக்கூடாது, அவங்கள வச்சு அரசியல் பண்ணக்கூடாது. எல்லாமே நான் பேசுனதுதான், எல்லாமே நம்ம பேசுனது. இப்போ வந்து ஒரு லே பீப்புள், ஒரு இம்பார்ட்டன்ட் பீப்புள் பேசியிருக்காருன்னா இதுதாங்க சோசியல் மீடியாவுக்கு கிடைச்ச ஒரு ஒரு சக்சஸ். இதுதாங்க ஆண்டவர் வந்து எல்லாருடைய மனதுல ஏவி மாற்றத்தை கொண்டு வர்றது. இதுல தாங்க எனக்கு மகிழ்ச்சி. இப்ப ஐயா சொல்றது இல்ல, இவருக்கு என்ன மகிழ்ச்சி, இதான் மகிழ்ச்சி, இதுதான் மகிழ்ச்சி. நீ கோடி ரூபா கொடுத்தாலும் இந்த மகிழ்ச்சி என்ன பண்ணாது, அந்த பணத்துல கிடைக்காது. இப்ப இதோட சாராம்சம் என்னன்னா, இப்ப அண்ணன் வெளியிட்ட அந்த வீடியோட சாராம்சம் என்னன்னா, நாங்கள் வந்து பழைய நிர்வாகத்தை எதிர்க்கின்றோம், ஆனால் கண்ணை மூடிக்கொண்டு புதிதாக வருகின்ற, அதாவது எஸ் டி கே ராஜன் அண்ணை அணியை ஆதரி ஆதரிக்க தயாராக இல்லை அப்படின்னு சொல்றாங்க. இதுதான் விஷயம். அதாவது நீங்க வந்து பழைய மாதிரி இருக்க முடியாது. இவ்வளவு விஷயத்த என்ன பண்றோம், நாங்க ஒரு அஜெண்டாவா வைக்கிறோம். இது ஓகேன்னா சொல்லுங்க, நாங்க என்ன பண்றோம், உங்க கூட வரோம். உங்க இஷ்டத்துக்கு செயல்பட முடியாது. லேஸ் செக்ரட்டரி என்ன பண்ண முடியாது, இஷ்டத்துக்கு என்ன பண்ண முடியாது, தீர்மானத்தை மீறி என்ன பண்ணாது, செய்யக்கூடாது. ஒரு எக்ஸிகியூட்டிவ் மீட்டிங் எல்லா விஷயத்திலையும், ஒரு டிரான்ஸ்பரா ஒரு மீட்டிங், அதுக்கு ஒரு கமிட்டியை ஃபார்ம் பண்ணுங்க. டீச்சர் டிரான்ஸ்பரா ஒரு கமிட்டியை ஃபார்ம் பண்ணுங்க. அதே போல பாத்தீங்கன்னா கிளர்ச்சி ஆயர்களுக்கு என்ன பண்ணுங்க, அவங்க மேல குற்றச்சாட்டு வந்துச்சுன்னா கூட என்ன பண்ணுங்க, கூட்டு பேசுங்க. எல்லா ஆயர்களும் சொல்றதை தானே சொல்றாங்க, எங்க மேல தவறு இருந்துச்சுன்னா கூட்டு பேசுங்க.
என் மேல தவறு இருந்தா நீங்க தண்டனை கொடுங்க, எதுவுமே கேட்காம இஷ்டத்துக்கு மாத்துறீங்க. அதை தான் நான் பேசினேன். இப்ப அண்ணன் என்ன பண்ணிருக்காங்க, அதை தான் வழிமொழிந்து என்ன பண்ணிருக்காங்க, சொல்லியிருக்காங்க. சோ இதுதான் மாற்றம், இதுலதான் மகிழ்ச்சி எனக்கு. எனவே வட்டக்கோயில் ஜான்சன் அவர்களுக்கு ரொம்ப நன்றி சொல்றேன்னா, நீங்கள் வந்து பேசியது சாதாரண விஷயம் இல்ல. இந்த வருகின்ற திருமண்டலத்தில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை எல்லார் மனதிலும் ஏற்படுத்தி இருக்கிறது. அதாவது மூன்றாவது அணி என்று நான் ஆரம்ப காலத்திலிருந்தே சொல்லல, இது ஆவியானவரின் அணி. இந்த அணி என்ன என்றால் இரண்டு அணியிலும் இருந்து பிரித்தெடுக்கப்பட்ட மக்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு புதிய ஒரு நிர்வாகத்தை இங்க கொண்டு வருவாங்க. அதற்கான ஒரு ஒரு அடித்தட்டு, அதற்கான ஒரு ஸ்ட்ராங் பேஸை தான் அண்ணன் போட்டிருக்காங்க. சோ அவங்க சொன்ன பாயிண்ட் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா மீண்டும் சொல்கிறேன், ஆவியானவரால் ஏவப்பட்டு என் மூலமாக பேசப்பட்டது. நிச்சயமாக இது வந்து நடைமுறைப்படுத்தப்பட்டால் நமது திருமண்டலம் சுத்தமான, அருமையான, ஊழலற்ற ஒரு வெளிப்படையான நிர்வாகம் அமையும். அப்படி அமையும் பட்சத்தில் நமது கல்வி நிறுவனங்கள் நிச்சயமாக நல்ல நிலைமைக்கு வரும். அதுபோல ஆயர்கள், ஆசிரியர் பெருமக்கள், அனைத்து சேகரங்களும் சூப்பரா வரும். அது போல இப்ப அண்ணன் சொன்ன மாதிரி அவர் வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ணிருக்காரு, lay secretary and lay people சைட்ல இருந்து சொல்லியிருக்காங்க. இது போல ஆயர்கள் என்ன பண்ணுங்க, நீங்க ஒன்னா கூடுங்க. நான் தயவு செய்து சொல்றேன், நான் எந்த ஆயர்களும் எனக்கு விரோதமானவங்க இல்லை. அதாவது நான் வந்து யாரை வந்து எதிர்த்து பேசியிருந்தாலும் சரி, ஆதரித்து பேசியிருந்தாலும் சரி, அனைவரும் நீங்க கிளர்ச்சி பாதிக்கப்படுறீங்க. இப்ப நான் சொல்றேன் இல்லையா, வந்து பாத்தீங்கன்னா டிஎஸ்எஃப் அணியினருக்கு என்ன பண்றாங்க, ஸ்ட்ராங்கா பேசியிருக்காங்க. இவர்கள் டிஎஸ்எஃப் அணி தான் வந்து வாழ்க்கை ஃபுல்லா காலம் திருமணம் இல்ல. ஒருவேளை இவங்க இன்னொரு திருப்ப வந்தா கூட அடுத்த திருப்ப புதுசா ஒரு ஆள் வருவாங்க. அப்போ இவர்கள் மேல வந்து உங்களுடைய முத்திரை குத்தப்படுகிறது, நீங்க பழி வாங்கப்படுவீங்க. இன்னைக்கு வந்து யங்ஸ்டரா இருக்கீங்க, உங்களுக்கு உடம்புல வலு இருக்கும், எங்கனாலும் போவீங்க. ஒரு வயதான பிறகு குடும்பத்தோட இருக்கு நினைக்கும் போது நீங்கள் செய்த தவறு அன்று உங்களுடைய கண்ணை குத்தும். அப்போ வந்து உங்களை மாத்துவாங்க, உங்களை பழி வாங்குவாங்க, அப்ப வேதனைப்படுவீங்க. சோ அதனாலதான் உங்கள் மேல் எந்த ஒரு அணியோட சாயலும் வர வேண்டாம்னு சொல்றேன். சோ அனைத்து ஆயர்களும் ஒன்னா சேருங்க. நீங்க ஒரு அஜெண்டா போடுங்க, ஒரு ஒரு சின்ன ஒரு பெட்டிஷன், ஒரு சின்ன என்ன பண்ணுங்க, ஒரு டிமாண்ட் நோட்டீஸ் என்ன பண்ணுங்க, ரெடி பண்ணுங்க. என்னென்ன ஒண்ணும் இல்லை, நீங்க எல்லாரும் சேருங்க. நான் சொல்றேன், தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்துல இருக்கிற அனைத்து ஆயர்களும் ஒன்னா சேர்ந்து இந்த இதெல்லாம் பண்ணீங்கன்னா நான் ஓட்டு போடுறேன். பைசாவா கிட்ட வராத, அது போல எனக்கு ஓட்டு போடுதா வரவே வேண்டாம். இதை நீங்க செஞ்சீங்கன்னா உங்களுக்கு நாங்க என்ன பண்றோம், உங்களுக்கு ஓட்டு உரிமை இருக்கு, ஓட்டு உரிமை வந்து செலுத்த போறதுனால இதை மட்டும் செய்யுங்க. அது யார் இரண்டு அணியினர் வந்தாலும் சரிதான், எந்த அணியினர் வந்தாலும் சரிதான், கிளர்ச்சியை நீங்க அஞ்சு வருஷத்துக்கு ரூபாய் மாத்தக்கூடாது. எங்களுக்கு வந்து இந்த விஷயம் வேணும். நாங்க பண விஷயத்துக்கு வரல, பதவிக்கு வரல, அரசியலுக்கு வரல. நாங்க நிம்மதியா எங்க குடும்பத்தோட இருந்து ஊழியம் பண்ண விரும்புறோம், உண்மையா இருக்க விரும்புறோம். எந்த உண்மைக்கு புறம்பான காரியங்களும் நாங்க என்ன பண்ண மாட்டோம், உங்களுக்கு ஒத்துழைக்க மாட்டோம். இது வந்து பேராயர் தேர்தல் வரைக்கும் என்ன பண்ண நீங்க என்ன பண்ணணும், கடைபிடிக்கணும். பேராயர் தேர்தல்ல நிச்சயமாக seniority, most senior, most without corrupted persons, without ஏதாவது எந்த ஆதாயம் இல்லாம, எந்த மனுஷனுக்கும் ஜால்ரா போடாம ஒரு பத்து பேரை செலக்ட் பண்ணி அதுல இருந்து மினிமைஸ் பண்ணி அதுல இருந்து மினிமைஸ் பண்ணி ஒண்ணு இல்ல, நம்முடைய பேராலயத்துல வச்சு என்ன பண்ணுவோம், சீட்டு போட்டு கூட எடுப்போம். அதற்கு என்ன பண்ணுங்க, நீங்க ஆயர்கள் ஒற்றுமையா இருங்க. நீங்க வந்து அதாவது கவுன்சில் சேர்மன் ஆனு ஆறுனாலேயோ இல்லாட்டினா வந்து பாஸ்டர் சேர்மன் ஆறதுனாலயோ இல்லைன்னு வந்து பேராயர் ஆறதுனாலயோ இவர்களுக்கு நீங்கள் அடிமையா இருந்து எதுவுமே சாதிக்க போறது இல்லை. ஒரு சிறிய சேகரமா இருந்தாலும் நல்ல ஒரு ஆண்டவருக்கு உண்மையான ஊழியர்களா இருக்கும்போது அந்த மக்கள் உங்களை தலையில் தூக்கி வைத்து கொண்டாடுவாங்க. அதுல இருக்கிற மகிழ்ச்சியை விடையா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவருடைய காலை அவருடைய காலை பிடித்து வருகின்ற இந்த பதவியில காலம் ஃபுல் முழுவதுமாக அவர்களுக்கு அடிமையாக இருக்கிறதுல உங்களுக்கு இன்பம் கிடைக்க போகுது. தயவு செய்து நீங்கள் உங்களுக்கு உண்டாக மாறுங்கள். உங்களுக்குள் ஒற்றுமை ஏற்படுத்திக் கொண்டு ஓட்டு கேட்டு வருகிறவர்களிடம் இந்த டிமாண்டை நீங்க என்ன பண்ணுங்க, கண்டிப்பா வைங்க. கண்டிப்பாக உங்களுடைய மாண்பு காப்பாற்றப்படும், உங்களுடைய ஊழியங்கள் வளரும். நிச்சயமாக கர்த்தர் உங்கள் நிமித்தமாக மகிமைப்படுவார். அந்த சேகரமும் மகிழ்ச்சியாக இருக்கும். அடுத்தது பாத்தீங்கன்னா சேகரங்களுக்கு நான் சொல்றதுதான், நீங்க இப்பவுமே என்ன பண்ணுங்க, ஒரு அஜெண்டா ஒண்ணு ரெடி பண்ணிருங்க. இப்பவுமே என்ன பண்ணுங்க, குறைந்தபட்ச செயல் திட்டம் ஒண்ணு என்ன பண்ணுங்க, ரெடி பண்ணுங்க. நீங்க வந்து ஒரே சேகரம், நீங்க தயவு செய்து ரெண்டு அணியா இருக்காதீங்க. எந்த பிரயோஜனமும் கிடையாதுங்க. நான் சொல்றேன், திரும்ப திரும்ப சொல்றேன், நீங்க ரெண்டு பேரா நின்னு ரெண்டு அணியா நின்னு அடிப்படி சண்டை போட்டு அவங்களுக்கு சப்பரம் தூக்கி அவங்க வருஷத்துல அந்த எலெக்ஷன் டைம்ல தான் உங்களை தேடி வராங்க. அதுக்கப்புறம் நீங்க தான் என்ன பண்றீங்க, அங்க போறீங்க. ஒரு ஆயிரம் மாத்துன்னா என்ன பண்றீங்க, அங்க போய் காவலுக்கு நிக்கிறீங்க. அவங்களுக்கு என்ன பண்றீங்க, கால் பிடிச்சு விடுறீங்க. உங்க ஊருக்கு ஒரு சின்ன தேவை, ஒரு பள்ளிக்கூடத்துக்கு ஒரு டீச்சர் டிரான்ஸ்பர் வேணும், ஒரு ஹெட் மாஸ்டர் வேணா போய் என்ன பண்றீங்க, அப்படியே ஏங்குறீங்க, கெஞ்சுறீங்க, தரமாட்டேன்றாங்க. ஆனால் நீங்கள் ஒரு வேளை எலெக்ஷன் இல்லாம எடுத்துட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. இப்பவே என்ன பண்ணுங்க, தயவு செய்து ஆயர்கள் அரசியல் பண்ணாதீங்க. அவர்களை ஒன்னே ஒண்ணு சொல்லுங்க, போங்க ரெண்டு பேரும் வழியில ரெண்டு பேரும் பேசிட்டு, எத்தனை டிசி மெம்பர், நாலு பேர், இங்க ரெண்டு பேர் அங்க ரெண்டு பேர், அது போல பாத்தீங்கன்னா பாஸ்டர் கமிட்டி யார் யாரு எல்லாமே டிசைட் பண்ணிட்டு வர சொல்லி அந்த வேலையை பாருங்க. நீங்க என்ன பண்ணாங்க, ரெண்டா பிரிச்சு விட்டு என்ன பண்ணாங்க, தயவு செய்து இவர்கள் வந்து நமக்கு ஆதாயம் வரும்னு நினைக்காதீங்க. நீங்கள் செய்கின்ற அந்த பிரித்தாளும் கொள்ளை கண்டிப்பாக உங்களுக்கு பிரச்சனை ஏற்படுத்தும் ஆயர்களுக்கு. சோ அதை செய்யாதீங்க. இருவரையும் ஒன்னாக சேருங்க. ஊர்ல ஒருவேளை தேர்தல் வந்தாலும் தேர்தலுக்கு பிறகு ஒன்னாயிருங்க. தயவு செய்து சொல்றேன், நீங்கள் இந்த ஒரு ஒரு இந்த ஒத்தை கருத்தோட இருங்க. இந்த நம்ம ஸ்கூலுக்கு வந்து இவ்வளவு வேணும், நம்ம ஊருக்கு வந்து இவ்வளவு வேணும், நம்ம பாஸ்டருக்கு இவ்வளவு வேணும், இதை செய்து கொடுக்கின்ற அணியினருக்கு என்ன பண்ணுவோம், மேல வர்றவங்களுக்கு நாங்க ஆதரிக்கிறோம்னு சொல்லி என்ன பண்ணுங்க, பாண்டு பேப்பர்ல கையெழுத்து வாங்கிருங்க. பாண்டு பேப்பர்ல சைன் போட்டு சீல் போட்டு கையெழுத்து வாங்கிருங்க. அதற்கு பிறகு அவங்க செய்யலைன்னா ரெண்டு பேரும் ரெண்டு பேருங்கிறதே இருக்கக்கூடாது, எல்லாரும் ஊர் எல்லாம் ஒற்றுமையாக போய் நில்லுங்க, கண்டிப்பா நடக்கும். உங்க ஊர் வளரும், உங்க சபை நல்லா இருக்கும், உங்க சேகரம் நல்லா இருக்கும். இதுதானங்க வேணும். இதுல வேற என்னங்க ஆதாயம் இருக்கு? டிசில வந்து ஏதாவது உங்களுக்கு சம்பளம் கொடுக்குறாங்களா? கரஸ்பாண்டன்ட் போஸ்டுக்கு சம்பளம் கொடுக்குறாங்களா? நீங்க கை காசை போட்டு ஓட்டை கட்டி இருக்கிற எல்லா விதமான மக்கள்லையும் எதிரியாகி அடிப்படை சண்டை போட்டு போலீஸ் கேஸ் ஆகி ஆயிரம் விரோதியாக்கி எதுக்கு தேவையாங்க? இது வந்து ஒரு ஊழியங்க. தயவு செய்து ஆயர்கள் முதல் சேகரத்தில் இருக்கிற மக்கள் வரை, அது போல பார்த்தீங்கன்னா லே பீப்புள்ஸ் எல்லாரும் இதை புரிந்து கொள்ளுங்கள். இதுலதாங்க எனக்கு மகிழ்ச்சி, வேற ஒண்ணு மண்ணாங்கட்டியும் இல்லைங்க. இப்பவும் கேக்குறாங்க யூடியூப்ல எத்தனை லட்சம் வந்து சொல்லிட்டு நிரூபிக்க பார்ப்போம். நீங்க ஒரு பைசா இதுக்கு வாங்கினா நிரூபிக்க பார்ப்போம். ஒரு எனக்கு இது வரைக்கும் எந்த ஆதாயத்துக்காக பேசல, ஆண்டவருக்காக பேசுகிறேன். நானும் நானாக பேசல.
நீங்கள் சொல்கிறீர்கள் இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குன்னு சொல்றீங்க, அதை நான் மீடியால பேசுறேன், இது பொதுமக்களுக்கு தெரிகிறது. நமது திருமண்டலம் இந்த அளவு நிலைமையில இருக்குதா, இது மாற வேண்டும் என்று அனைவரும் நினைக்கிறாங்க, எல்லாரும் ஜெபிக்கிறாங்க. ஒரு மனிதனால மட்டும் மாற்ற முடியாது. உங்கள் பிரதிநிதியாக நான் செயல்படுகிறேன். இதற்காக எனக்கு எத்தனை திட்டுக்கள், எத்தனை ஏச்சுக்கள், எத்தனை சாபங்கள், ஆனால் எதை பற்றியும் நான் கவலைப்படவில்லை. உண்மையை பேசினதுனால்தான் வந்து பாத்தீங்கன்னா யோஸ் யோவான் ஸ்நானனுடைய தலை வெட்டப்பட்டது. அது போல பாத்தீங்கன்னா ஆஹ் பரிசேயரையும் வேதபாரகரையும் ஏத்து பேசினால்தான் இயேசுவுக்கு சிலுவை கிடைத்தது. அது போலதான் எல்லா பைபிள் மாதர்களையும் பாத்தீங்கன்னா நியாயத்தை நியாயமாக பேசினாங்க, உண்மையை உண்மையா பேசினாங்க. அவர்களுக்கு உயர்வு இல்லை என்றாலும் ஆண்டவரிடத்தில் அவர்களுக்கு ஊழியம் இருந்தது. அந்த ஊழியத்தை உண்மையாக நிறைவேற்றினார்கள். நிச்சயமாக நானும் இதை ஊழியமாகத்தான் செய்கிறேன். கண்டித்து உணர்த்துவதுதான் பாத்தீங்கன்னா கடிந்து கொள்ளுதல். அழகா பைபிள் சொல்லுது, ஏற்ற நேரத்தில் சொல்லப்பட்ட வார்த்தை வெள்ளித்தட்டில் வைக்கப்பட்ட பொற்பழங்களுக்கு சமானம். அது போல பாத்தீங்கன்னா பிரம்பும் கடிந்து கொள்ளுதலும் நட்புத்தியை கொடுக்கும். சோ இந்த பிரம்பு அந்த கடிந்து கொள்ளுதலையும் நட்புத்தியும் உங்களுக்கு கொடுக்கிறது. நிச்சயமாக மாற்றம் வரும். மீண்டுமாக நமது வட்டக்கோயில் ஜான்சன் அவர்களுக்கும் அவர்களோடு இணைந்திருக்கின்ற அனைத்து நண்பர்களுக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வாழ்த்துக்கள். இந்த குறைந்தபட்ச செயல் திட்டத்தை நீங்கள் திடமாக நிறைவேற்றுங்கள். கர்த்தர் நமது திருமண்டலத்துக்கு மிகப்பெரிய மாற்றத்தையும் ஏற்றத்தையும் கொண்டு வருவார். தேவன் ஒருவருக்கே துதி கனம் மகிமை அனைத்தும் உண்டாகட்டும். அனைவருக்கும் நன்றி.
ஜெய கிறிஸ்து முன் செல்கிறார், ஜெயமாக நடத்திடுவார். ஜெய கிறிஸ்து முன் செல்கிறார், ஜெயமாக நடத்திடுவார்.